மக்களே வணக்கம். வீட்டில் உடம்பு சரியில்லை, அதனால் ஒரு சின்ன கஷாயம், நல்ல மிளகு, சுக்கு, சீரகம், ஓமம் ஓமம் போட்டு இதில் நம்ம இடிகல்லில் இடிகல்லில் போட்டு இடிக்கணும். நல்லா கொஞ்சம் பவுட்ரு ஆக்கணும். பவுட்ராக்கி நல்லா ப பவுட்ரு ஆக்கினோடனே நல்லா இடிக்கிற மரத்தில் நல்லா இடிக்கணும். இடி இதில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி பவுட்ரு ஆக்கிடுங்க. அதுக்கப்புறம் அந்தால ஒரு கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி எடுக்கணும். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து நம்ம சின்ன வட்டத்தில் வச்சு நம்ம ஸ்டவ்வில் அந்த தட்டுற மாதிரிலாம் தட்டியாச்சு. தட்டிக்கிட்டு அடுப்பில் வைக்கணும். கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க நல்லா பாருங்க கொதிச்சிட்டு அது பிறகு நம்ம கிளாஸில் எடுத்து குடிக்கணும். நம்ம இருமல்லாம் கேட்கும். வணக்கம்.